Hi viewers, welcome to VV Creations. இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா சியா சீட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சியா விதைகள். ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படுற பாடிக்கு தேவைப்படுறத விட ஃபைபரோட அளவு வந்து 30 கிராம் 30 கிராம் அளவுக்கு பெர் டேக்கு வந்து நெசசரியாக இருக்கும். அதில் 11 கிராம் அளவுக்கு ஃபைபர் வந்து இந்த சியா சீட்ஸில் வந்து கிடைக்குது நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது ஃபேட்டு வந்து 9 கிராம் அளவுக்கு ஃபேட்டு கொழுப்பு அதிகமாக இருக்குது, கொழுப்பு இருக்குது. அந்த கொழுப்பு நல்ல கொழுப்பு தான். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸே வந்து 5 கிராம் அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் 18% அளவுக்கு கால்சியம் அதிகமாக இருக்கனால நம்மளோட போனோட ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து HDL அப்படிங்கிற ஒரு நல்ல கொலஸ்ட்ரால் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால ஹார்ட் டிசீஸை வந்து இது ரெடியூஸ் பண்ணுது. நெக்ஸ்ட்டு இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், அதாவது மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து ரெடியூஸ் பண்ணும். நெக்ஸ்ட்டு இதை வந்து தண்ணியில் வச்சு ஸ்டோக் பண்ணும்போது, ஊற வைக்கும் போது இது வாட்டர் அதிகமாக அப்சர்வ் பண்ணுறதுனால இந்த சியா சீட்ஸ் நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது ஒரு ஸ்டொமக் ஃபுல்னஸ் ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்கும். அதனால நமக்கு வெயிட் லாஸையும் ஈஸியாக்கி கொடுக்கும். நெக்ஸ்ட் இது நம்ம ஃபுட்டோட கிரேவிங்ஸையும் வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். இந்த சியா சீட்ஸை வந்து நம்ம கேர்டில், தயிரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும் போது பிளட் சுகர் லெவலை நம்ம ஃபுட்டை ஆஃப்டர் ஃபுட் நம்ம ஃபுட்டை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிற பிளட் சுகர் லெவலை வந்து இது வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதாவது குவெர்செட்டின், ஆல்ஃபா லினோலிக் இதெல்லாம் இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ஹார்ட் டிசீஸை வந்து ரெடியூஸ் பண்ணும். ஏன்னா இந்த ஃபேட்டி ஆசிட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணும்னா நம்ம ஹார்ட்டில் உள்ள பேட் ஃபேட்டை, கெட்ட கொழுப்பை வந்து ரெடியூஸ் பண்ணும். கெட்ட கொழுப்பு ஸ்டோர் ஆகுறது வந்து ரெடியூஸ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் லிவரில் ஸ்டோர் ஆகிற கெட்ட கொழுப்பையும் வந்து ரெடியூஸ் பண்ணும். ஸோ அதனால நம்ம சியா சீட்ஸ் எடுக்கும் போது நம்ம ஹார்ட் டிசீஸையும் அவாய்ட் பண்ணிக்கலாம், லிவர் டிசீஸையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். லிவர் ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம்லாம் வராமல் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வராமையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் குளோஜெனிக் ஆசிட் இருக்குது. இதனால இது என்ன பண்ணால் ரத்த குழாயிலெல்லாம் பிளட் ப்ரெஷர் அளவை வந்து ரெடியூஸ் பண்ணும் இந்த குளோஜெனிக். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுனால அந்த முகம் சுருக்கம்லாம் ஆகும்ல, அதெல்லாம் வராமல் கூட இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி எடுத்துக்கணும், டெய்லி 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இது ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால 2 கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் வந்து கம்பல்சரி இதை சியா சீட்ஸ் சாப்பிடும்போது நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ சியா சீட்ஸ் இது மாயன் கல்ச்சரில் இது எப்படின்னு சொல்லுவாங்க, மாயன் கல்ச்சரில் வந்து இது ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு ஃபுட்டு அப்படின்னே அவங்க டெய்லியே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஸ்ட்ரென்த்தான ஒரு ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ இந்த சியா சீட்ஸ் அப்புறம் ஃபைனலாக என்னென்ன இதுன்னு பார்க்கலன்னா ஹார்ட் டிசீஸு, லிவர் டிசீஸ் இதெல்லாம் வராமல், டிசீஸு ஹார்ட் டிசீஸ்லாம் வராமல் அவாய்ட் பண்ணிக்கலாம். பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். வெயிட் லாஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் அது மட்டும் இல்லாமல் போனோட ஸ்ட்ரென்த்னஸ்க்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சியா சீட்ஸ் பற்றி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்களா? இதே மாதிரி வேறு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ், குட் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்ப்போம். ஆல்ரெடி நான் ஆலி சீட்ஸ், அதை ஃப்ளாக்ஸ் சீட்ஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றின லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸை பற்றி நம்ம சேனலை பாருங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.